லக்ஷ்மீநாதசமாரம்பாம் நாதயாமுனமத்தியமாம் அஸ்மதாச்சாரிய பரியந்தாம் வந்தே குருபரம்பராம். யதிராஜாய வித்மஹே ஸ்ரீபாஷ்யகாராய தீமஹே தன்னோ ராமானுஜாரிய பிரச்சோதயாத். ஆழ்வார்கள் திருவடிகளே சரணம். எம்பெருமானார் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம். யோ நித்யமச்சுதபதாம்புஜயுக்மருக்ம வியாமோகதஸ்ததிதரானதிருநாய மேனே அஸ்மத்குரோர்பகவதோஸ்ய தயைக சிந்தோ ராமானுஜஸ்ய சரணம் சரணம் பிரபத்யே. நீரார் கடலும் நிலமும் முழுதுண்டு ஏலார் ஆலம் இளம் தலைமேல் துயிலந்தாய் சீரார் திருவேங்கடமாமலை மேயாராமுதே அடியேற் கருளாயே. எல்லாம் வல்ல ஏழுமலையான் பெருங்கருணையால் நாலாயிரம் திவ்ய பிரபந்த பாசுர பதிவேற்றங்களின் வரிசையில் இன்றைக்கு இரண்டாயிரத்தி நூத்தி ஓராவது நாள் பாசுர பதிவேற்றம். திருமங்கையாழ்வாருடைய பெரிய திருமொழியிலே ஏழாம் பத்திலே வரக்கூடிய ஐந்தாம் திருமொழியினுடைய பத்தாவது பாசுரம், அறுநூத்தி ஐம்பதாவது பெரிய திருமொழி பாசுரம். திருவழுந்தூர் பாசுரங்கள் வரிசையிலே நாற்பதிலே இது பத்தாவது பாசுரம். பலன் சொல்லி தலை கட்டுகிற பாசுரம். இந்த பாசுரம் முதலிலே தனியன். கலையாமி கலித்வம்சம் கவிம்லோக திவாகரம் யசிகோபி பிரகாசாபி ஆவித்யம் நிகதம் தம. வாழி பரகாலன் வாழி கலிகன்றி வாழி குறையலூர் வாழ்வேந்தன் வாழியரோ மாயோனை வாழ்வழியால் மந்திரங்கொள் மங்கையர்கோன் தூயோன் சுடர்மானவேல். நெஞ்சுக்கு இருள் கடி தீபமடங்கான் நெடும்பிறவி நெஞ்சுக்கு நல்ல அமுதம் தமிழ் நன்னூல் துறைகள் அஞ்சுக்கு இலக்கிய மாரண சாரம் பரசமய பஞ்சு கணலின் பொறி பரகாலன் பண்புகளே. எங்கள் கதியே ராமானுச முனியே சங்கை கெடுத்தாண்ட தவராசா பொங்கு புகழ் மங்கையர்கோன் இந்த மறையாயிரம் அனைத்தும் தங்குவனும் நீ எனக்கு தா. மாலை தனி வழியே பறிக்க வேணுமென்று போலி பதிவிருந்த கொற்றவனே வேலை அலைந்தருளும் கையால் அடியேன் வினையை துணித்தருள வேணும் துணிந்து. அறுநூத்தி ஐம்பதாவது பெரிய திருமொழி பாசுரம். நெல்லில் குவளை கண் காட்ட நீரில் குமுதம் வாய் காட்ட அல்லி கமலம் முகம் காட்டும் கழனி அழுந்தூர் நின்றானை வள்ளி பொதும்பில் குயில் கூவும் மங்கை வேந்தன் பரகாலன் சொல்லில் பொலிந்த தமிழ் மாலை சொல்ல பாவம் நில்லாவே. இந்த திருவழுந்தூர் பாசுரங்கள் பத்தை யார் சொல்லுகிறாரோ அவர்களுக்கு பாவம் என்பதே இருக்காது. ஏனென்றால் நம்முடைய பிறப்பிற்கு காரணமே பாவ புண்ணியங்கள் தான். எனவே பாவமற்று போனால் மிகுந்திருப்பது நல்லவையாக இருக்கும் என்பதனால் மீண்டும் நாம் பிறவி எடுக்காமல் இருக்க முடியும். யார் அது என்று சொன்னால் இந்த ஊர் எப்படி இருக்கிறது என்று சொல்லுகிறார். நெற்பயிரிடில நெல்லுடைய நெல்லிலே களையாக கருணைதற் பூக்கள் அந்த ஊர்ல இருக்கிற பெண்கள் கண்கள் போல இருக்கிறது. நீரிலே முளைத்த ஆம்பல் பூக்கள் அந்த பெண்களுடைய வாய் போலவும், அல்லியும் கமலமும் அந்த ஊர் பெண்களுடைய தாமரை பூக்களைப் போலவும் அவர்களுடைய முகம் போலவும் விளங்குகின்ற கழனிலையுடைய திருவழுந்தூரில் நின்ற பெருமான் சம்பந்தமாக பூங்கொடிகள் மிகுந்து இருக்கக்கூடிய குயில்கள் கோர் பெறுகிற திருநங்கை நாட்டுக்கு அரசனான இந்த ஆழ்வானான பரகாலனாகிய நான் நல்ல சொற்களினால் விற்கவுடைய இந்த பாசுரங்களை சொன்னவர்களுக்கு பாவங்கள் இல்லாமலேயே போய்விடும் என்று சொல்லுகிறார். நெல்லுக்கு களையாக முளைத்த குவளை பூக்கள் அவ்வூரில் உள்ள பெண்களின் கண்ணை போல இருக்கிறது என்று ஒரு அருமையான ஒரு கருத்தும், நீர் நிலங்களில் உண்டான அருகாம்பல்கள் அவர்களின் அதரம் போலவும் உதரை போலவும் இதழை போலவும் தாமரை பூக்கள் அவருடைய முகமண்டலத்தை போலவும் இருக்கக்கூடிய வயல்களும் நீர்நிலமும் நிலவளமும் நீர்வளமும் நிரம்ப பெற்றிருக்கிற திருவழுந்தூரில் இருக்கக்கூடிய ஆமருவியப்பன் சம்பந்தமாக இந்த பரகாலன் பாடிய பாசுரங்களை பாடினால் பாவங்களே இல்லாமல் போய்விடும் என்று சொல்கிறார். வள்ளி கொடிகள் படர்ந்திருக்கிற புதர்களில் நின்று குயில்கள் கூவிக்கொண்டிருப்பதுதான் திருமங்கை நாட்டுக்கு பெருமையாம். அப்படி அந்த நாட்டினுடைய தலைவனாகவும் பகைவர்களுக்கு யமன் போன்றவனுமாக இருக்கக்கூடிய பரகாலன் என்றால் யமன் என்று பொருள், எதிரிகளுக்கு யமனை போன்றவனுமாக இருக்கக்கூடிய திருமங்கை ஆழ்வார் பாடிய இந்த பத்து பாசுரங்களை பாடுபவர்களுக்கு பாவங்கள் இல்லாது ஒழியும் என்று பலன் சொல்லி தலை கட்டுகிறார். திருவழுந்தூர் பாசுரங்கள் நாற்பதிலே இது முதல் பத்து நிறைவுறுகிறது. மீண்டும் ஒரு முறை பாசுரத்தை சேவிப்போம். நெல்லில் குவளை கண் காட்ட, நீரில் குமுதம் வாய் காட்ட, அல்லி கமலம் முகம் காட்டும் கழனி அழுந்தூர் நின்றானை, வள்ளி பொதும்பில் குயில் கூவும் மங்கை வேந்தன் பரகாலன், சொல்லில் பொலிந்த தமிழ் மாலை சொல்ல பாவம் நில்லாவே. காயேன வாச்சா மனசேந்திரீர்வா உத்யாத்தனாவா பிரகதேசுபாவா இது கரோமியத் சகலம் பரஸ்மை ஸ்ரீமன் நாராயணாயே சமர்ப்பயாமி. உடலாலும் உள்ளத்தாலும் வாக்காலும் சகலவிதமான பாவங்களும் தோஷங்களும் நிறைந்ததாக உலகத்தோட இயல்பு இருந்த போதிலும் அடியேன் செய்கிற நல்வினையோ தீவினையோ அத்தனையும் உன்னுடைய கமலமலர் பாதங்களில் சமர்ப்பிக்கிறேன் கண்ணா, காத்தருள்வாய் கண்ணா, ஏற்றுக்கொள்வாய் கண்ணா. எப்போதும் உன் திருநாமம் கண்ணா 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 என்று நாவில் வருவதற்கு அனுபவிவாய் கண்ணா. சர்வத்திர கோவிந்தநாம சங்கீர்த்தனம். கோவிந்தா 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 கோவிந்தா.